733ஆம் நாமம் ஓம் நந்தி வித்யாயை நமக என்பதாகும். நந்தி தேவரால் உபாசிக்கப்பட்ட மந்திர வடிவினள். திரு நந்திதேவரே மாணிக்கவாசகராக அவதரித்தார் என்ற ஒரு கருத்தும் உண்டு. அவர் பாடிய திருவாசகத்தில் இடம்பெற்றுள்ள திருவெம்பாவை பாடல்களை சக்தியை வியந்தது என்ற தலைப்பிலும் குறிப்பிடுகின்றனர். வேறு சில பதிகங்களிலும் சக்தி தொடர்பான கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. அவ்வகையில் திருவாசகத்தையும் நந்தி வித்தை என்று கருதலாம். அவ்வாறே திருமூலருக்கு நந்தி சொன்ன உபதேசங்களே திருமந்திரம் ஆயிற்று. திருமந்திரம் என்ற சொல் ஸ்ரீவித்தை என்பதன் தமிழாக்கம் போல் தோன்றுகிறது என்று கூறுகிறார் உரையாசிரியர் பருத்தியூர் டாக்டர் கே. சந்தானராமன் அவர்கள். அவ்வகையில் திருமந்திரமே நந்தி வித்தை.